எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய என் தாய்க்கும் அறிவுப்பால் ஊட்டிய என் தாய் தமிழுக்கும் முதல் வணக்கம். என்னை சாதி மத சகதியிலிருந்து பிடுங்கி இந்த மண்ணில் மனிதனாக நட்ட எங்கள் ஐயா பெரியாரையும், உழைப்பவன் முதுகில் வரி வட்டி கடன் என்று முள்வேலி சாத்தும் இந்த முதலாளித்துவங்கள் செத்து மடியட்டும், ரப்பர் செருப்பாக தேயட்டும் என்று போராடிய அந்த மாமேதை மார்க்சையும் வணங்கி உங்கள் முன்னால் நிற்கிறேன். இந்த சிறப்பிற்குரிய மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற என் அருமை தோழர்கள் லோகையப்பன், அவர் சார்ந்த கழக தோழர்கள் அனைவருக்கும், இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற என் பாசத்திற்கும் நேசத்திற்குரிய மானமிகு தமிழர்கள் அனைவருக்கும், எங்கள் ஐயாவின் சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். என்னை எல்லாரும் கேட்கிறாங்க, seeman நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், அதனால நான் தீக்கான்னு சொன்னேன். நீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யாரு அப்படின்னு. எனக்கு எங்க ஐயா periyar தான். சரி, இப்ப தனித்தனியா இருக்க ரெண்டு பிரிவா இருக்கீங்களே, இப்ப யாரு பின்னாடி இருக்கிறீங்க அப்படின்னு. சிந்தனை, எங்க ஐயாவுடைய சிந்தனை, எங்க ஐயாவுடைய கொள்கை, சிறிதும் சுயநலமில்லாத சோரம்பாகாத கூட்டங்கள், அவருடைய அன்பு தொண்டர்கள் எங்கு இருக்கிறார்களோ, யார் பின்னாடி இருக்கிறார்களோ அந்த தலைவன் பின்னாடி தான் நான் இருக்கிறேன் என்று சொன்னேன். அந்த தலைவன் இந்த தலைவன் தான் என்பது உங்களுக்கு தெரியும். பொதுவா நான் சினிமா இயக்குனரா நீங்க பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா நான் வந்து உங்களில் ஒருத்தன் தான். உங்க அண்ணன் வாத்தியார் வேலை பார்க்குற மாதிரி, உங்களில் ஒருத்தர் போலீஸா இருக்கிற மாதிரி நான் சினிமா எடுக்கிறது பொழைப்பது என் தொழில். அது இவ்வளவு கேவலமான தொழிலா இருக்கும்னா நான் அந்த சின்ன பிள்ளையில தெரிஞ்சிருந்தேன்னா எங்க அப்பா சொன்ன மாதிரி மிலிட்ரி ஓடி இருப்பேன். ஒரு இன்ஃபாக்சுவேஷன் லவ், ஒரு ஆர்வம், அதுல வந்துட்டேன். பட் விட்டுட்டு போக முடியாது, அது ரொம்ப கேவலம். ஊர்ல எங்க அம்மா அப்பாலாம் விளக்கு மாத்த கொண்டு அடிப்பாங்க, அப்பவே சொன்னால கேட்டியான்ட்டு. அதனால அதை வலுக்கட்டாயமா செஞ்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. எதுக்குன்னா நீங்க எங்க மேல வைக்கிற விமர்சனங்களை எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன், தாங்கிக்கிறேன். ஏன்னா அதுக்குள்ள இருந்துகிட்டு சுய விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் நான். இப்போ இப்ப எப்படியெல்லாம் நட எப்படியெல்லாம் இருக்கு சினிமாங்கிறது வேற ஒரு விஷயமா நீங்க தனி தொலைதூரத்துல இருந்து தேடி எடுத்துக்கிட்டு வர ஒரு விஷயமா பார்க்க வேண்டியது இல்லை. இப்ப ஏதானீனம் தானே தன்னானீனம் தானே, சாமி வருவத பாருங்கடி, சாமி சப்பரம் வருவத பாருங்கடி, ஆன வருவத பாருங்கடி, ஆன அசஞ்சு வருவத பாருங்கடி. இது என் மக்கள் பாட்டு. களை எடுக்கும்போது, நாற்று நடும்போது, ஏத்த அரைக்கும் போது, கும்மி அடிச்சு கோயில் திருவிழாக்கள்ல எங்க அம்மா பெரியம்மா சின்னத்தா பெரியத்தா அக்கா தங்கச்சி எல்லாரும் கும்மி அடிச்சு பாடுற கும்மி பாட்டு. இது அப்படியே ஆயிரந்தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, அப்படியே திரைப்பட பாட்டா மாறுது. இதே மாதிரி நீங்க நல்லா கவனிக்கணும். காடு தன்னில் தலையை வெட்டுவான் தம்பி லக்மணன் பரணி சாலை உண்டு பண்ணினான். ஒயிலாடும் போது எங்க பெரியப்பா சித்தப்பா பண்ணது அதை அப்படியே தூக்கி வாடி ஏங்கப்பா கிழங்க எங்க அக்கா வெத்த முக்கா துட்ட அப்படியே பயன்படுத்துறாங்க. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத, ஓட்டு போட ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் அது கதிரருவால் சின்னம். இது என் தோழர்கள் பாடிய பாட்டு. இது அப்படியே காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாத, இப்படி எல்லா என் மக்கள் பாட்டையும் கொண்டாந்து திரைத்துறையில பயன்படுத்தினவங்க எல்லாம் சொல்றாங்க, இது தாய் மூகாம்பிகை கொடுத்தது, என் நாவில் சரஸ்வதி உட்கார்ந்து பாடுறா. ஏண்டா உங்களையெல்லாம் நாங்க எதை கொண்டு வச்சு அடிக்கிறது? ஏன் மக்கள் பாட்டுன்னு இந்த மன்றத்தில் ஏறி நீ இவ்வளவு தூரம் ஓடியாந்து ஜெயிக்கிறவன் இந்த சபையில நின்னு என் பாட்டு என் பாட்டம் பூட்டம் பாட்டுன்னு நீ சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லலையில அங்க போயிட்டில நீ சோரம் போயிட்டில நீ. ஏன் இப்போ உங்களுக்கு சரஸ்வதி டியூன் கொடுக்க மாட்டுதுன்னு நான் கேட்கிறேன். இப்ப ஏன் கொடுக்க மாட்டுது? வசனம் என்ன பெரிய கம்பசூத்திரமா சினிமாவில் இருக்க வசனம்? பாருங்க, காலையில எந்திரிச்சு புஸ்தகத்தை விரிச்சு உட்கார்ந்துருப்பேன் திண்ணையில படிக்கிறதுக்கு. எங்க அத்தையும் எழுத்த விட்டு இன்னும் ஒரு சின்னத்தான் சண்டை போடுவாங்க. ரெண்டு பேரும் போட்டுக்குறாங்க. என்ன போட்டுக்குறாங்க சண்டை? அடி ஊத்த இருக்கி நீ தெரிஞ்ச தெரிச்ச தெரியுதா, பொழைச்ச பொழப்பு தெரியுதா, விடிஞ்ச விடிஞ்சாம வந்துட்டா என்கிட்ட வார்த்தை கொடுக்க அப்படின்னு அவ இவ அடி போடி எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் நாலு காணி விளைஞ்சிருச்சு நாடி வாங்கி குடிச்ச சிரிக்கி நீ எடுத்துக்கிட்டு அடிக்குது உனக்கு அப்படின்னு. கேட்டியலா கதைய கேட்டியலா கதைய சம்பா விளைஞ்சு சாஞ்சி கிடக்கு உம்பார் இல்லாம ஊருக்கு விதிங்குது. நான் தான் வீட்டுல சட்டியை ஏந்திட்டு சமணத்தை போட்டு நிக்கிறேன்னா இப்படி பேசிக்கிறாங்க. இது அப்படியே படத்துல எடுத்து வச்சா பிரமாதமா வசனம் எழுதிட்டாயா சீமாம்பிங்க. எங்கிருந்து வருது? மக்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்குது. நான் ரொம்ப கருப்பா இருக்கனால எங்க அத்தை அஞ்சாறு அத்தை எல்லா அத்தை பொண்ணுகள்லாம் என்ன கருவாயன் கருவாயன்னு சொல்லுவாங்க. எங்க அம்மாவுக்கு கோவம் வந்துடும். என்னடி என் மயனை கருவாயங்கிறீங்க, கருப்பு தாண்டி பெருசு பெருசு எப்படிங்க. அது எப்படி சொல்லுவேன்? என் மயன் கருப்பு, என் மயன் கருப்பு உங்க தலையில இருக்குடி, உங்க சிவப்பவன் உள்ளங்கால இருக்குடின்னு சொல்லுவேன் எங்க அம்மா. என் மயன் கருப்பு உங்க உடம்புல இருந்தா மச்சான், உங்க சிவப்பு அவன் உடம்புல இருந்தா தேமல்டி, தெரிஞ்சுக்கிறீங்க எது வசத்தின்னு சொல்லும். கருப்பா இருக்கிற அந்த கரும்புல இருந்துதான் அவ்வளவு இனிப்பா இருக்கிற சக்கரை வருது, தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
கருப்புங்கிறது என் இன நிறம். அது நான் வெள்ளையா இருந்தா தான் நீங்க சந்தேகப்படணும். புரியுதா உங்களுக்கு? இது நான் வெள்ளையா இருந்தா தான் சந்தேகப்படணும். சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, சினிமாவை வந்து சினிமா ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சினிமாவால் எதையும் சாதிக்க முடியாது. வேணா கொஞ்சம் சம்பாதிக்கலாம், சினிமாவால நீங்க எதையும் சாதிக்க முடியாது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிறீங்க. என்ன கேட்பாங்க, நீங்க நல்ல படம் எடுங்க அப்படின்னு. நல்ல படம் எடுங்க, பிரமாமங்க. ஏய் ஏடா தமிழ்ல டைட்டில் வச்சு படம் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, இங்க என்னடா நல்ல படம் எடுக்க முடியும்? ஒரு ஊரா போய் சீமா சாமி இல்ல சாமி இல்லைன்னே பேசினேன். அதனாலதான்டா அவன் ரெண்டு படம் எடு மூணு படம் எடுத்தேன், ஒரு படம் ஓடிச்சு ரெண்டு படம் ஓடல அப்படின்னு. சரி, இங்க சாமி படமே ஓட மாட்டுதடா, அது எதனால? அதை புரியணும்ல. அடே எல்லா பூஜைக்கும் ஐயரை கூட்டிட்டு வந்து எல்லா படத்துக்கும் மந்திரத்தை போடுறாங்க. நான் அவனை தேடிக்கிட்டு இருக்கேன் வெகு காலமா. அவன் என் படத்துக்கும் போடுறான். அவன் என்ன பண்றான், அந்த நான் எழுதுன எழுத்துல பூரா குங்குமத்தையும் மஞ்சளையும் பூசி பூசி விட்டு போறேன். அது ஒண்ணுமே படிக்க முடியல. திருப்பி அவன் எல்லா படத்துக்கும் நேரம் போடுறான். இளவகர் மந்திரம் ஒரு படம் ஓட மாட்டுது ஏன்னு கேட்கிறேன். அவன் மந்திரம் சரியா சொல்லலையா? நீங்க படத்தை ஒழுங்கா எடுக்கலையா? பகுத்தறியணும்ல, யோசிக்கணும்ல. பாஞ்சாலங்குறிச்சியில எடுத்தவனங்க ஒரு தாயி கை குழந்தை தூக்கிட்டு பஞ்சம் பிழைக்க போறான்னு எடுக்கிறேன். படத்தை பார்த்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்றாங்க, எடுத்தவனையே முண்டச்சியை காட்டுறான் ஐயா, இந்த படம் ஓடுமான்னு கேக்குறாங்க. இவங்களை வச்சுக்கிட்டு நீங்க என்ன நல்ல படம் எடுப்ப? நீ என்ன சமூகத்தை சீர்திருத்துற? எங்க அண்ணன் எங்க அண்ணன் வந்து சின்ன தம்பி படத்துல புறவண்ண கிளைமேக்ஸ்ல கருப்பு சட்டையை போட்டு ஓடிடுச்சு. கருப்பு சட்டையை போட்டிருந்தாருங்க, படம் ஓடிடுச்சுங்க. அவருக்கு அதுல இருந்து எந்த படத்து வந்தாலும் கிளைமேக்ஸ்ல கருப்பு சட்டை தான் போடுவார். அங்கே கொள்கை ரீதியா என்னோட எங்க அண்ணன் ஒத்து போறாரு. கிளைமேக்ஸ்ல கருப்பு சட்டை தான்டா தம்பி போடுவேன், இதை விட எனக்கு என்ன வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கு, நீங்க நல்லா போடுங்கன்ட்டேன். உங்களுக்கு சென்டிமெண்ட், எனக்கு கொள்கை, ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டேன். என்ன இது மாதிரி சினிமாவில் போய் நீங்க என்ன சிந்த பெரிய விஷயத்தை நீங்க படைக்க முடியும்? என்ன விஷயத்தை படைக்க முடியும்? என் படத்துல அதாவது கேள்வி வந்து சென்சார்னு ஒண்ணு வச்சிருக்கான். நீங்க ஒரு விஷயம் கவனிங்க, ஒரு மனிதனை கோபமாக திட்டுறதுக்கு எப்படி திட்டுவீங்க? போடா நாயி போடா பண்ணின்னு அப்படித்தானே பேசுவேன். நாய் பண்ணியெல்லாம் கோச்சுக்கிறதுன்னு அந்த அம்மா என்ன சண்டை போடுது. நாய் இல்லை நீங்க அப்படி வைக்க கூடாதுங்க, அது கோச்சுக்கிறதுங்க. என்னங்க வேற எப்படிங்க பேச? முருகன் பேர் இருக்குது, ஏ முருகா அப்படின்னா திட்ட முடியும்? பேரை சொல்லி திட்டுங்கிறதுங்க. அது பேரை சொல்லி கூப்பிடலாமுங்க, பேரை சொல்லி திட்ட முடியாதுங்க அப்படின்னு இப்படி எல்லாம் சிந்திக்கிற ஆள்லாம் இருக்காங்க இங்க. நீங்க ரொம்ப கேவலமா இருக்கும். ஒரு பொண்ணும் பையனும் சேர்ந்து நடிச்சுட்டா அந்த படத்தை அப்ப அதே ஜோடிகளை வச்சுதான் எடுக்க சொல்லி நிர்பந்திப்பான். நீங்க ஒண்ணு தெரியுமா, இப்ப மேட்டுக்குடி அந்த தமிழுக்கு அந்த அந்த வார்த்தைக்கு எது அழகுங்கிறீங்க? அந்த இக்கு அதை போட மாட்டான், மேட்டுக்குடின்னு எழுதுவான். சின்ன தம்பி அந்த இத்து போட மாட்டான், சின்ன தம்பின்னு தான் எழுதுவான். இதுவரைக்கும் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான், கொன்னுகிட்டு இருக்கான், அந்த இத்து போட மாட்டான். என் தமிழுக்கு அழகான அந்த உயிர்மை எழுத்தையே போட மாட்டான். அவன் ஓடாது, தமிழ் ஓடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன். என்ன எட்டு எழுத்துல பேர் வரணும்பான், அதை எடுத்துருங்கம்பான். இந்த கேவலமான இதுல இருந்துட்டு நீங்க சிறந்த படம் எடு எடுக்கிறோம் எடுக்கிறோம் கொண்டாங்க, பல கோடியை கொண்டாங்க. ஏடுறா நம்ம வாட்டுக்கு ஏதாவது ஒரு நம்மளா போட்டு பாத்துக்கிறோம்டா, மறுபடியும் சுண்ணாம்பு சேவத்துல போட்டு நம்ம குடும்பமா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க, நான் எடுக்கிறேன். வேற என்ன படம் எடுக்க முடியும் இவங்கள? இவங்களை வச்சு என்ன படம் எடுக்க முடியும்? அருவாளை தூக்கி வெட்ட சொல்றேன், ஓட சொல்றேன், அவுத்து போட்டு ஆட சொல்றேன்.
மிக கேவலமா இருக்கு. நீங்க இப்ப இது வந்து இவங்க ஒண்ணும் செய்ய முடியாது. ஏதோ படம் எடுக்கிற பொழைப்புக்கு வாத்தியார் ஒழுங்கா பாடம் நடத்தினா கட்டடிச்சிட்டு போறது இல்லையா நீங்க? அது மாதிரி நான் எடுக்கிற படம் நல்லா இல்லைன்னா போயிருங்க, வராதே விட்டுருங்க. இதை இதை ஒரு பிரச்சனையா நம்ம எடுத்துக்கிட்டு இது ஒரு விவாதமா நம்ம வச்சுக்கிற வேண்டியது இல்லை. நம்ம அறிவார்ந்த கூட்டம். இந்த கீழ்த்தரமான விவாதங்கள்லாம் நமக்கு வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன் நான். பொதுவா நீங்க எல்லாம் எவ்வளவு தூரத்துல இருந்து எங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு இல்ல.